வணக்கம் கோகுலன்.
நான் வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம்.
தொடர்ந்து மூன்றாவது நாள் உங்களுடைய தீவிர பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எங்க நிக்கிறீங்க?
நாங்கள் இருக்கிற ஏரியா தான், அதாவது எங்களுடைய துணுக்காயினுடைய எல்லை பகுதி, துணுக்காய்க்கும் கராய்ச்சி பிரதேச சபைக்கும் எல்லை பகுதியில் இருக்கிறோம். இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள் என்பது உண்மையிலுமே மிகவும் பின்தங்கப்பட்ட கிராமம். அதாவது இந்த ஒரு காணிக்குள்ளே பாருங்கள், 2-3 வீடுகள் இருக்கிறது. இந்த மாதிரியான சூழலில் மிகவும் வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடிய ஒரு சனங்கள் தான் எங்களுடைய பகுதியிலே வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களினுடைய பிரச்சனைகளை தொடர்ந்து நாங்கள் முன்வைத்த வண்ணம் தான் இருக்கின்றோம். அண்மை காலங்களிலும் நாங்கள் பல முறை குரல் கொடுத்திருந்தோம். இந்த அரசும் சரி, இந்த அரசு சார்ந்தவர்களும் சரி, இதற்கு முன் நம்மை ஆண்டவர்களும் சரி, அதாவது எம்முடைய தமிழ் தேசிய அரசியலை பேசிக்கொண்டு தமிழ் தேசியத்திலே அரசியல் செய்யக்கூடியவர்கள் கூட, நாங்கள் நேற்றைய தினம் காட்டினோம் பழைய முருகண்டி பாடசாலை அவர்களுடைய சாதனையாக, அரசியல் சாதனையாக, இந்த 16 வருட காலம் யுத்தத்துக்கு பின்னர் செய்த சாதனையாக அந்த பழைய முருகண்டி பாடசாலையினுடைய வளாகம் என்று மூடப்பட்டு அந்த பாடசாலை செயலிழக்க செய்து அங்கிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் அந்த மாணவர்கள் சென்று கற்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே உருவாகி இருக்கின்றது. இதற்கு எதிராக நாங்கள் அந்த யாரை குறை கூறுவது, அரசை குறை கூறுவதா அல்லது எம்மை ஆண்டவர்களை குறை கூறுவதா அல்லது எங்களுடைய அந்த கிராமத்திலே வாழக்கூடிய மக்களை குறை கூறுவதா என்று தெரியவில்லை. அந்த பாடசாலை இன்று இயங்காமல் இருப்பது உண்மையிலேயுமே மன வருத்தத்துக்குரிய விடயம். இதற்கெல்லாம் பிரதான காரணம் எம் மக்களை காலத்துக்கு காலம் காலத்துக்கு காலம் ஏமாற்றி அரசியல் செய்கின்ற இந்த அரசியல் போக்கு. அதாவது இன்றைய தினம் நாங்கள் ஒரு வாரமாக கூறி வருகின்றோம், ஒரு பெண்மணி யோகபுரம் 7ஆம் வட்டாரமான யோகபுர பகுதியிலே 2 கட்சிகளிலே போட்டியிடுகின்றார். 2 கட்சிகளிலே குறிப்பாக ஒன்று அவர் தேசிய மக்கள் சக்தி திசை காட்டியிலும் அவர் அதே நபர் கங்காரு சின்னத்திலும் போட்டியிடுகின்றார். இவர்களுடைய இலக்கு என்னவாக இருக்கின்றது? எம் மக்களை திசை திருப்பி இவ்வாறான அவர்களை, அந்த பெண்மணி கமக்கார அமைப்பினுடைய பொருளாளர், மாதர் சங்கத்தினுடைய தலைவி, பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகளினுடைய அங்கத்துவராக இருந்து கொண்டு அந்த பெண்மணி இவ்வாறு தேர்தலிலே களமிறங்கி இருப்பது கண்டிக்கத்தக்க விடயம். இந்த பெண்மணிக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதோடு நாங்கள் அவர்களை மீண்டும் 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 அரசை கேட்டுக்கொள்வது, உங்களுடைய இந்த கபட ஆட்டங்களுக்கு வெகு விரைவிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய தலைமையிலான குழு பதிலளிக்க தயாராக இருக்கின்றது. විශේෂයෙන්ම මේක මම මතක් කරන්නට කැමති අපේ රජයට, අපේ රජයෙන් කරන විනාශකාර කටයුත්තක් තමයි හැම පැත්තෙම දැන් ඡන්ද කඩන්න පක්ෂ පාටවල් බලන්නේ නැතුව ඔන්න අරන් දාලා තියෙනවා යෝගපුරම් අත්වෙනි කොටසේ කාන්තාවක් නියෝජන කාන්තා නියෝජනයක් කරන පක්ෂයක් විදියට එම පක්ෂයේ තරඟ කරන්න එක කාන්තාවක් මේ වෙනකොට ඉදිරිපත් කරලා තියෙනවා ශ්‍රී ලංකා අපේ NNP පක්ෂේ. නමුත් ඒ පක්ෂයේ තරඟ කරන ඒ කාන්තාව මාලිමාවටත් ඉල්ලනවා, ගංගාරුවටත් ඉල්ලනවා, ගංගාරු ලාංඡනයමුත් ඉල්ලනවා. එතකොට එවැනි කාන්තාවන් අපේ ප්‍රදේශවල ඉදිරිපත් කරලා අපේ තියෙන ඡන්ද ටික කඩලා විනාශ කරලා අපේ මිනිසුන්ව මෝඩ කරන්න හදන්න එපා. අපි නිතරම ලේස්ති වෙලා තියෙන්නේ ඔබතුමාලාට එරෙහිව සටහන් කරන්න. දෙම්මම අපි ඔබතුමාලාට අභියෝගයක් කරනවා. මෙවැනි නීති විරෝධී කටයුත්තක් කරන්න එපා. ඡන්ද මේක මැතිවරණ කොමිසම් සභාවට තේරෙන්නේ නැද්ද මේ වගේ දෙයක් සිදු වෙනවා කියලා? நாங்கள் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம், தேர்தல் ஆணையகம் இது தொடர்பிலே அறியாமலா அவர்களுக்கு இவ்வாறான இரண்டு பேருக்கு, அதாவது ஒரு நபருக்கு இரண்டு கட்சிகளிலே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை வழங்கியது. இவை வெகு விரைவிலே அம்பலப்படுத்தப்பட்டு மக்கள் தெரிவுக்கு வர வேண்டும், மக்கள் தெருவில் வர வேண்டும். எம் மக்களை ஏமாற்றி தெற்கத்தைய சிங்கள தேசிய இனவாத அரசியல்வாதிகள் நாங்கள் இனவாதம் பேசுவதாக ஜனாதிபதி கூறினால் ஜனாதிபதி செய்வது என்ன வாதம்? ஜனாதிபதி செய்வது என்ன வாதம்? இவர்தான் இனவாதத்தை பரப்புகிறார். எங்கள் மக்களை திசை திருப்பும் முயற்சியிலே ஈடுபட்டு இருக்கின்றார்கள். எல்லா தொகுதிகளிலேயும் இரு கட்சியிலே போட்டியிடக்கூடிய பெண்கள் இருப்பது உண்மையிலேயுமே வருந்தத்தக்க செயல். அதாவது எங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன, பிறந்த குறிப்பு இல்லை என்று ஒரு தேசிய அடையாள அட்டை பிறந்த குறிப்பு இல்லாமல் எவ்வாறு கொடுத்தார்கள்? நம் நாட்டினுடைய பிரஜா உரிமை பெற்ற நபருக்கு, ஒரு ஜனநாயக உரிமை பெற்ற ஒரு நபருக்கு வழங்கப்படும் அட்டை தேசிய அடையாள அட்டை. ஆனால் தேசிய அடையாள அட்டையை ஏற்றுக்கொண்டு பிறந்த குறிப்பு இல்லை என்ற ஒரு காரணத்தினால் பல்வேறுபட்டவர் நிராகரிக்கப்பட்டார். இது தொடர்பிலும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உறுதிப்படுத்தப்பட்டிருக்குதா?
இந்த தகவல் தொடர்பிலே நாங்கள் எங்களுடைய தளங்கள் பல்வேறுபட்ட தளங்களிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய தலைமையிலான புலனாய்வு குழு, ஒரு ஆய்வுக்குழு ஒன்றும் இதிலே விரைந்து செயல்பட்டு வருகின்றது. இது வெகு விரைவிலே உறுதிப்படுத்தப்பட்டு அந்த பெண்மணிக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்காக சட்டத்தின் முன் அந்த பெண்ணை நாங்கள் நிறுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். நாங்கள் பெயரை கூறாமல் வட்டாரத்தை கூறினோம், சின்னத்தை கூறினோம். தெளிந்திருக்கும் அவர்களுக்கு நாங்கள் தயாராகிவிட்டோம் என்று ஆவணங்களை ஒழிக்க முயற்சிக்க வேண்டாம். தேர்தல் ஆணையகம் அதனை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய எழுத்து பிழைகளை தேடி நிராகரிக்கப்பட்ட எத்தனையோ மனுக்கள் இவர்கள் ஒரு நபர் இரண்டு கட்சியிலே கேட்பதை ஏன் நிராகரிக்கவில்லை? இவர்கள் யாருக்காக தேர்தல் ஆணையகம் செயல்படுகின்றது? உடனடியாக ஒன்று அந்த பெண்ணை அந்த தொகுதியிலே போட்டியிடுவதனை நிறுத்த வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும், சட்ட விதிமுறை மீறல் என்பதனை ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு கட்சிகளும் அந்த தொகுதியிலே போட்டியிடாமல் அவ்விடத்திலிருந்து இடைநீக்க வேண்டும். அதற்காக நாங்கள் உண்மையிலுமே போராடுவோம் என்பதனை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குறிப்பிட்ட பெண்மணியுடைய பெயரை நீங்கள் இதில் குறிப்பிடுவது அவ்வளவு ஆரோக்கியமான
அது ஆரோக்கியமாக இல்லை. ஏனென்றால் பிறகு
இரண்டு கட்சிகளில் போட்டியிடுகிறார் என்று சொன்னீங்க. அந்த இரண்டு கட்சியினுடைய சின்னங்களை ஒரு தெளிவுபடுத்துங்க.
மீண்டும் மீண்டும் தெரிவுபடுத்திக் கொள்கின்றோம். தேசிய மக்கள் கட்சியினுடைய திசை காட்டியும் மதிப்புக்குரிய தொழிலாளர் கட்சியினுடைய கங்காரு சின்னமும் தான் அந்த இரண்டு கட்சிகளும்.
குறிப்பிட்ட ஒரு நபர் இரண்டு கட்சியில் எப்படி உங்களுக்கு நீங்க இதை உறுதிப்படுத்தக்கூடிய?
இரண்டு கட்சியில் போட்டியிடுகிறார். அண்மை காலமாக எங்களுடைய சமூக வலைதளங்களிலே உலாவியது. அதனை நாங்கள் பொய் என்று நம்பினோம். எங்களுடைய உறுப்பினர்கள் அந்த தொகுதியிலே போட்டியிடக்கூடியவர்கள் வந்து நேற்றைய தினம் எனக்கு அறிவித்தார்கள், உடனடியாக இதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவித்தார்கள். உடனே நான் அதனை பார்த்தேன். எனக்கு அந்த வேலைப்பளு காரணமாக அதனை சென்று.